இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி குறைபாடு பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்க டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. வைட்டமின் குறைபாடுகள்ல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கப்படக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வைட்டமின் டி சத்து. இந்த வைட்டமின் டி வந்து அதிக அளவு சூரிய ஒளியிலிருந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஈஸியா தெரியும். அண்ட் இந்த வைட்டமின் தான் நம்மளுடைய எலும்புகளோட வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது நம்ம சொல்றோம். குறிப்பா இந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது இப்ப இந்தியர்களுக்கு அதிகமா காணப்படுது. Indian Journal of Clinical Practice அப்படிங்கிற மேகசின்ல வெளிவந்த ஒரு ஆய்வின்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல நடத்தின ஒரு ஆய்வுல எழுபது சதவிகிதம் இந்தியர்கள் இந்த விட்டமின் டி குறைபாடுனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா போதிய அளவு விழிப்புணர்வு இல்லாததுதான் இந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்சிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மரபணுக்களினுடைய செயல்களை கட்டுப்படுத்துறதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த வைட்டமின் டி. நம்ம உடலோட வளர்ச்சிக்கு மட்டுமல்லாம எலும்புகளுடைய வளர்ச்சிக்கும் தசைகளினுடைய ஆரோக்கியத்துக்கும் இந்த வைட்டமின் டி சத்து அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். குறிப்பா ஒருத்தங்களுடைய உடல்ல முப்பது நானோகிராம் அளவுக்காவது இந்த அந்த வைட்டமின் டி சத்து அப்படிங்கிறது இருக்கணும். இந்த முப்பது நானோகிராம் அளவுக்கு கீழே போகும்போது இதை வந்து நம்ம வைட்டமின் டி குறைபாடு அப்படின்னு சொல்றோம். இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது நானோகிராம் அளவுக்கு யார் உடம்புல வைட்டமின் டி சத்து இருக்கோ அவங்களுக்கு எந்த விதமான அதிகப்படியான மருந்து மாத்திரைகளோ ட்ரீட்மெண்ட்டோ தேவைப்படாது. சில வாழ்வியல் மாற்றங்களை மேற்கொண்டாங்க அப்படின்னாலே அந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்ஸை அவங்க சரி பண்ணிக்கலாம். ஆனா யாருக்கெல்லாம் இருபதுக்கும் குறைவா அந்த வைட்டமின் டி லெவல் இருக்குதோ அவங்க எல்லாம் கண்டிப்பா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மருந்து மாத்திரைகள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும். இந்த வைட்டமின் டி வந்து குறையிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளா இருக்கலாம், இல்ல கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள், உடல் பருமன், அது மட்டும் இல்லாம சில மருந்து மாத்திரைகள் ஏற்படுத்தின பக்க விளைவுகள், இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வைட்டமின் டி குறைபாட்டுக்கு சொல்லப்பட்டாலும் ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் சூரிய ஒளியில அதிக அளவு படாம இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். உடல் வலி, உடல் சோர்வு, ரொம்ப பலவீனமா இருக்கிறது, மூட்டு வலி, இந்த மாதிரி அறிகுறிகள் வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். இந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்சியை நீங்க சரி பண்ணல அப்படின்னா சர்க்கரை நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். அது மட்டும் இல்லாம சில எலும்பு மற்றும் தசை சார்ந்த நோய்கள், சில தொற்று வியாதிகள், அது கூடவே சேர்ந்து சில சிறுநீர சில நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கும் இந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்சி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். நீங்க என்னதான் சிக்கன், மட்டன், பால், கீரை அந்த மாதிரி நிறைய சாப்பிட்டாலும் உணவின் மூலமா கிடைக்கக்கூடிய வைட்டமின் டி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியானது. இந்த வைட்டமின் டிக்கு ஒரு நல்ல சோர்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரிய ஒளி.
டெய்லி உங்களுடைய உடல் ஒரு இருபது நிமிஷம் சூரிய ஒளியில இருக்கிற மாதிரி இருந்தாலே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய, ஒரு நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வைட்டமின் டி சத்து ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். சூரிய ஒளியில நிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல உச்சி வெயில்ல நிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. காலையில இருக்கக்கூடிய எட்டரையில இருந்து பத்தரைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இளம் வெயில்ல நீங்க ஒரு இருபது நிமிஷம் உங்களுடைய உடல் படுற மாதிரி இருந்தாலே உங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய வைட்டமின் டி சத்து ரொம்ப ஈஸியா கிடைச்சிடும். அதனால யாருக்கெல்லாம் வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கோ, இல்ல வைட்டமின் டி டெஃபிஷியன்சி இனிமே வரவும் கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அட்லீஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் உங்களுடைய உடலானது அந்த வெயில்ல இருக்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்க மாற்றி அமைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்சில இருந்து உங்களை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோல நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.